kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நெய் மைசூர் பாக். இந்த மைசூர் பாக் எப்படி செய்யணுங்கிறத ஒரு பேக்கரி மாஸ்டர்கிட்ட கேட்டுட்டு தான் இன்றைக்கி நான் செய்திருக்கேன். பாருங்கள், நடுப்பகுதி நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் நல்லா நைஸாக வந்திருக்கு. இந்த மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரை எடுத்துக்கோங்க. அதில் 2 டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் கடாய் தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த கடாய் வேணாலும் எடுத்துக்கலாம். பிகினர்ஸுக்கு நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு கம்பி பதம் வரத அளவுக்கு இடையிடையிலே நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் நான் 1 டம்ளர் அளவு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவையும் எடுத்து நான் நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஜலிச்சு எடுத்துக்கணும், கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இந்த பால் பவுடர் கடைகளில் 10 ரூபா பாக்கெட்டில் கிடைக்கிற பால் பவுடர் தான். கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தது. கடலை மாவு வெயிட்டில் பார்த்தோன்னா 400 கிராம் அளவு இருந்தது. கடலை மாவு எடுத்த அதே டம்ளரில் ரீஃபைண்ட் ஆயில் 1 டம்ளர் அளவு எடுத்து 3/4 டம்ளர் அளவு ஆயிலை இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் விஸ்கு வச்சு நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது போல் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இது ஓரமாக வச்சுட்டு மைசூர் பாக் ரெடி ஆனதும் எடுத்து வைக்கிறதுக்கு பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரை டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இந்த பாத்திரம் ஃபுல்லாகவுமே அப்ளை பண்ணிக்கோங்க. என்கிட்ட ட்ரே இல்லை, அதனால் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பாத்திரமும் உயரமாக இருக்கிற அளவு எடுத்துக்கிட்டேன். ஏன் உயரமான அளவு பாத்திரம் எடுத்துக்கணுன்னா அப்போ தான் அந்த மைசூர் பாக்கு நடுப்பகுதி நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வரும். இப்போது கொஞ்சமாக சர்க்கரை பாகாக எடுத்து கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இது போல் கொஞ்சமாக பாக எடுத்து பார்த்தோன்னா ஒரு கம்பி பதம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போது நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தோம்ல கடலை மாவு, மைதா மாவு, பால் பவுடர், அந்த கலவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் இது போல் கலந்துக்கோங்க.
கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருந்தோன்னா மாவு வெந்து நல்லா திக்காகி வரும். நம்ம 1 டம்ளர் அளவு ஆயில் எடுத்து 3/4 டம்ளர் மாவு கரைச்சி வச்சுருந்தோம்ல, மீதி 1/4 டம்ளர் ஆயிலோட இன்னும் ஒரு அரை டம்ளர் ஆயில் சேர்த்து 3/4 டம்ளர் அளவாக எடுத்துக்கோங்க. அதில் இப்போ கொஞ்சம் ஆயிலை மட்டும் நான் சேர்த்து கலந்துக்க போகிறேன். இந்த ஆயில் எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு மாவு இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். கைவிடாமல் இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். மறுபடிக்கும் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா வெந்து முறை முறையாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாதி அளவு மாவு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீதி இருக்க எல்லா ஆயிலையுமே இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம 1.5 டம்ளர் அளவு ஆயில் சேர்த்துருக்கோம். 1 டம்ளர் கடலை மாவு, 2 டம்ளர் சர்க்கரை, 1 டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த கலவையை ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இது ஃபைனலாக நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்கணும். இதை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், 75% அளவு மாவு ரெடியாகி வந்திருக்கு. நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் நல்லா இது மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு கைவிடாமல் கலந்துக்கோங்க. இப்போ 2வது டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யையும் நான் சேர்த்துட்டேன். இது கிட்டத்தட்ட இப்போ ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. இதை எடுத்து விட்டு பார்த்தோன்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த ஸ்டேஜில் இது கரெக்டான பதத்துக்கு ரெடியாகி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
இந்த ஸ்டேஜில் கடைசியாக 3வது டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்து நான் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தில் இதை நான் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள் எப்படி நல்லா மடிப்பு மடிப்பாக சூப்பராக விழுகுதுன்னு. இதை நம்ம ஒரு 2 ஹவர்ஸுக்கு நல்லா ஆற விட்டுறணும். 2 மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதே கிண்ணத்துலேயே வச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ண வீடியோவை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் பாத்திரத்தை கவிழ்த்து விட்டு டேப் பண்ணோன்னா இது போல் நல்லா அச்சச்சா வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இந்த மைசூர் பாக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. இதை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கரெக்டான அளவுகளில் இருந்தது. ரொம்ப ஆயிலியாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லாமல் கடைகளில் கிடைக்கிறது போலவே அப்படியே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. 100% பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் இதை செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நல்ல உயரமான பாத்திரம் எடுத்து இந்த மாவுகளை சேர்த்ததுனால நடுப்பகுதியில் அந்த சூட்லேயே பாருங்கள் நல்லா வெந்து ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.